தீவிர திராவிட கட்சின்னு சொல்லிக்கிட்ட வைகோ ஆகட்டும், தீவிர திராவிட கட்சின்னு சொல்லியிருக்கிற திமுக ஆகட்டும், நாங்கள் வந்து சனாதனத்தை இன்னைக்கு எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்த திருமாவளவன் ஆகட்டும், ஏதோ ஒரு பாயிண்டில் பாஜகவோடு சேர்ந்திருக்கிறார்கள். சேர்ந்ததுக்கான சான்றுகள் இருக்குது. சேர்ந்து தேர்தலே கண்டிருக்கிறாங்க. அது வந்து ஒரு தேர்தல் கூட்டணியாக இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் சேரலாம், இப்போ நாங்கள் சேரக்கூடாதுன்னா இப்போ இதே மூன்று கட்சிகள்கிட்ட போயிட்டு அதான் நீங்கள் ஏற்கனவே பாஜகட்ட சேர்ந்துருக்கீங்கல்ல, இப்போ நீங்கள் சேரலாம்ல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இவங்களோட ஸ்டாண்ட் பாயிண்ட் என்னவா இருக்கும், இவங்களோட பதில் மூணு பேருடைய பதில் என்னவா இருக்குன்றது தான். அதிமுக ஏற்கனவே சேர்ந்துருக்காங்க. அதே இவ் இவங்கள்ட்ட நீங்கள் அப்போ பா பாஜகவோட எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தீங்களோ கம்ஃபர்டபுளாக இருந்தீங்களோ அதே கம்ஃபர்ட்டில் தான் இப்போ இருக்கீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் நீங்கள் வைக்கும்பொழுது அதே பாஜக தான் இப்பயும், அதனால தான் நாங்கள் சேர்ந்தோம், அதே பாஜக தான் இப்போ, அதனால தான் நாங்கள் சேர போகிறோம்னு இவங்கெல்லாம் சொல்லுவாங்களான்னா சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மெஷர் தான் வந்து நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னைய தேதிக்கு பழைய பாஜகவுக்கும் இப்போ இருக்கக்கூடிய பாஜகவுக்கும், அதாவது அத்வானி அண்ட் வாஜ்பாய் சமயத்தில் இருந்த அவங்க கோலோச்சி கொண்டிருந்த நேரத்தில் இருந்த பாஜகவுக்கும் மோடி அண்ட் அமித்ஷாவோடைய பாஜக, ஏன் ரத யாத்திரை ஃபைன், எல்லாமே ஃபைன், எல்லாமே ஃபைன்.
அத்வானி தான். அத்வானியால தாங்க ரத யாத்திரைலாம் நடந்துச்சுன்றீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு தானே?
ஆனால் ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக அவர் அறிவிக்கப்பட்டார். பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக அவர் தான் வருவார்னு சொல்லப்பட்ட நேரத்தில் ஏன் மோடிக்கு வாய்ப்பு வருது, ஏன் மோடி வந்து அவர் சைட்லைன் பண்ணுறார்? இது நிறைய இருக்குது, என்ன லேயர்லாம் இருக்குது. அது வந்து பாஜகவுடைய இயங்கு தன்மைக்குள்ளார நாம போக வேண்டாம்.